உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடல்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய நீரோட்டம் இருக்கும். அந்த நீரோட்டம் என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் ஆமைகள் அது வழியாக தான் பயணப்படுங்கிறது நமக்கு தெரியும். ஆமைகள் எங்கெங்கெல்லாம் போயிருக்கோ அதெல்லாம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய துறைமுகங்களாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். அந்த நீரோட்டம் வந்து அந்த இடத்துல இருக்குது. அது சாதாரணமாக இல்லைங்க, ஒரு 15 கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நீரோட்டம் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த நீரோட்டம் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களையும் அங்கே இருக்க உயிரினங்களையும் பிரிக்குது. அதுதான் வந்து ஒரு மர்மக்கோடு அப்படின்னு வேலஸ் வந்து குறிப்பிட்டிருப்பாரோ அப்படின்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களாக அதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. அந்த மர்மக்கோட்டுனால தான் அதில் நீந்தி பயணம் செய்கிறதுக்கு எந்த நீர்வாழ் விலங்குகளுமே வந்து விரும்புறதில்லை, அது முடியறதும் இல்லை. அந்த அளவுக்கு அங்கே ஆழம் இருக்கிறது, அங்கே மிகப்பெரிய மலைமுகடுகள் எல்லாம் உள்ளே இருக்குது. கடல் கடியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பல ரகசியங்கள் புதிந்த இடமாக அந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஒரு பெரிய மர்மக்கோடாகவும் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறதா வேலஸ் குறிப்பிட்டிருப்பாரோன்னு இன்னைக்கு அவங்க சொல்கிறாங்க. இந்தோனேஷியாவில் உள்ள இந்த மர்மக்கோட்டின் காரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுபடுது. அதாவது ஒரே நிலப்பரப்பில் இரண்டு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஆசியாவினுடைய தன்மையும் இன்னொரு இடத்துல ஆஸ்திரேலியாவினுடைய தன்மையும் செடிகளில், விலங்குகளில், பறவைகளில், அங்கு வாழக்கூடிய உயிரினங்களில் இரண்டே விதமான தன்மைகளை இன்றைக்கும் நம்மளால் வந்து பார்க்க முடியும்.